ஏன் அந்த பட்டியலை அனுப்பணும்?
சீமாக
இவங்களே தேர்ந்தெடுத்துக்க வேண்டியதானே. நான் புஸ்ஸி மாதிரி கேட்குறேன், என்ன காரணம்? ஏன் சேரை தூக்குற, என்ன காரணன்றாருல, அந்த மாதிரி ஏன் பட்டியல் அனுப்பணும், என்ன காரணம் சொல்லுங்கள். கான்ஸ்டபிள்லேருந்து DGP வரைக்கும் ரேங்க் சொல்லு, ஆனால் சொல்ல சொன்னால் தெரியாது. இன்னும் பல பேருக்கு யார் எங்கே பதவியில் இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி காவல்துறையில் பல வகைகளில் பதவிக்கு உள்ளே வருவாங்க. ஹெட் கான்ஸ்டபிள் தான், ஹெட் ஐயா, ஹெட் ஐயா தான் ஏட்டையா மாறினார்.
கேட்டேன்.
நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க. ஆனால் நம்ம சினிமாவில் இருபது இருபத்தி ரெண்டு வயசில் இன்ஸ்பெக்டராக காமிப்பாங்க. பல தடவை நான் சொல்லியிருக்கேன், தயவு செய்து அதை வேலையை பண்ண. ஒன்று ஏசியாக போடு, ஏன்னா குரூப் ஒன்று எழுதி டேரெக்டாக அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்துடுவான்.
டைரக்டர்ஸ். ம்.
இல்லை ஐபிஎஸ்ஸாக கூட போடு, ஏஎஸ்பியாக வந்துடுவான் ஒரு சின்ன வயசுலேயே. இன்ஸ்பெக்டர் மட்டும் போடாத. இவங்களுடைய பெரிய லட்சியமே என்ன இருக்குன்னா கமிஷனர் ஆகணும். அதில் கமிஷனராக இருக்கிறது ஒரு பெரிய மரியாதை. அருண் இருக்கார்ல, city commissioner, A D G P level minimum, maximum D G P.
ஆ. ம். பொறுப்பு டிஜிபின்றது வந்து ஒரு தற்காலிக ஆ.
அது பதவியே கிடையாது, அப்படி ஒரு பதவியே கிடையாது. ஆகிட்டு திடீர்னு பா ஒரு வருஷம் பார்ப்பாங்க, நீ சரியில்லை போ.
ஓகே.
அப்போ சீனியர்கள்லாம் அவர்களுக்கு சல்யூட் அடிச்சு நிற்கணும். லஞ்சம் வாங்குறது, முறைகேடு, சார்ஜ் எதா இந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு டாப் மோஸ்ட் சீனியர்கள் மூணு பேரை திருப்பி இவங்கள இவங்கள ஒருத்தரை எடுத்துக்கணும்னு அனுப்புவாங்க.
என்னென்ன இது இருக்குன்றத பார்த்துப்பாங்க. ம்.
ரெண்டு வருஷத்துக்கு அவங்கள கவர்மெண்ட்டே நினச்சாலும் மாற்ற முடியாது. வெங்கட்ராமனை தான் நியமிக்கணும்னு அர்த்தம்லாம் கிடையாது.
ஆ.
அவர்கள் இவங்க யாரோ வேணாம்னு நினைக்கிறாங்க. தப்பை நீங்களே உருவாக்கிட்டு அந்த தப்பை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு பதவியை பொறுப்பு டிஜிபின்னு ஒன்று உருவாக்கி பொறுப்பு கொடுக்குறீங்க.
ம். ஓகே.
அண்ணாமலை பாணியில் சொன்னால் பொறுப்பு DGP பொறுப்பேற்றார். முதலமைச்சர் இல்லாத நேரம் முதலமைச்சர் மீறிலாம் நடக்காது.
பேச்சுக்களும். ஆ.
யார்? S M Subramaniam. Anna university matter, Ajith Kumar மேட்ருலாம் அவர் தான் அதிரடி நீதிபதி அவர்.
Okay, okay. இந்த ம், ம். ஆ, ஆ.
என்னப்பா இது சொல்லுங்கப்பா பதில், இந்த மாதிரி போட்டிருக்காருன்னு. அதெல்லாம் இல்லைங்க ஐயா, ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா.
ம்.
அவர் பதவி இருக்கிற அன்றைக்கே எந்த டிஜிபியும் வரல, ஏடிஜிபிகள் வரல.
ஆ, அதுக்கான ஆ வரல.
அப்போ அவர் என்ன ஆர்டர் போட்டு யார் எல்லாம் எப்படி பார்ப்பாங்க? இவர் பொறுப்பு DGP தானே, நாளைக்கே அவர் மாறுவார், இந்த ஆர்டர் நம்ம ஒபே பண்ணணுமா அப்படின்னு கூட எண்ணம் வரலாம்.
ம். ஓ! ஆ.
இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பேரை கெடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இந்த கம்யூனிஸ்டெல்லாம் போராடுறாங்களா, கண்டிக்கின்றோம் கண், அவ்வளோதான். அப்புறம் கண்டிக்கின்றோம், அவ்வளோதான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தை பொறுப்பு டிஜிபியாக வந்து வெங்கட்ராமன் பதவியேற்றிருக்கிறாரு. இந்த பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்றதுக்கு பிறகு விமர்சனங்கள் அதிகமாக எழுந்திருக்குது. இதற்கான காரணம் என்ன சார்? தமிழகத்தில் ஒரு DGP ஓய்வு பெற்றாங்கன்னா இன்னொரு DGP ஓய் பதவி ஏற்பாங்க. அந்த வரிசையில் இருந்தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இல்லை வேற ஏதாவது இருக்கா சார் இதில்?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு பத்திரிகையாளராக?
ம்.
இது ஏன் விமர்சனத்துக்குள்ளாகுது? நானும் இந்த க்ரைம் ரிப்போர்ட்டரில் கூட இந்த இது இருக்க மாட்டேங்குது, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு.
ம்.
ஏன் அவரும் DGP தானே, வெங்கட்ராமன் DGP தானே, அவர் நியமிச்சா என்ன தப்பு?
ஆமாம் சார். அந்த கேள்வி தான் சார். அப்போ ஏன் அது விமர்சனத்துக்கு ஆளாகுதுன்றது ஒரு இதுவாக இருக்குது சார்.
அதான் நீங்கள் எதாவது புரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை சார், அதாவது ப ஒரு பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்
அந்த ஒரு ப பதினோரு வரிசைகளில் இவர் வந்து ஒன்பதாவது இடத்துல தான் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு இதை சொல்கிறாங்க. விமர்சனங்களுக்குள்ள பதில் இதுவாக இருக்குது. அப்போ எனக்கும் இந்த புரிதல் தான் சார் இருக்குது. அப்போ மு முக்கிய மூன்று பேர்கள் சொன்னாங்க.
ஏன் அந்த பட்டியலை அனுப்பணும்?
சீமாக
இவங்களே தேர்ந்தெடுத்துக்க வேண்டியதானே. ஒம்பது பேர் இருக்காங்க, எட்டு பேர் இருக்காங்க, எட்டு பேரில் இவங்களே தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம்.
ஏன் பட்டியலை அங்கே அனுப்பணும்?
ம். அது முறை இல்லைல்ல சார்.
நான் புஸ்ஸி மாதிரி கேட்குறேன், என்ன காரணம்?
<laughs>
சொல்லுங்கள். ஏன் சேரை தூக்குற, என்ன காரணன்றாருல, அந்த மாதிரி ஏன் பட்டியல் அனுப்பணும், என்ன காரணம் சொல்லுங்கள்.
அதுதான் முறை சார்.
எதை ஏன் நம்ம ஏன் அந்த முறை எப்படி வந்துச்சு அந்த முறை?
நம்ம ஒரு டிஜிபி ஓய்வு பெற்றாங்கன்னா இந்த முறையில தான் மத்திய ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த இதை ரெடி பண்ணி மத்திய
சரி, இது இந்த முறையை யார் கொண்டு வந்தா?
தீர்ப்பின் அடிப்படையில் நமக்கு ஒரு சில மாநிலங்களில் இது மாதிரி பண்ணுறாங்க, குளறுபடிகள் வந்ததுன்ற அடிப்படையில் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம் சார்.
எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, ஒரு விழிப்புணர்வை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்போம், பிரகாஷ் சிங் வழக்கு இப்படி இப்படி பேனல் அதெல்லாம் எழுதிட்டு இருப்போம்.
என்னது சார்? ம். ஆ. ம்.
எல்லாம் எனக்கு என்னென்ன க்ரைம் ரிப்போர்ட்டுங்கள அப்படியே கடந்து போய்கிட்டு இருப்பானுங்க.
ம்.
இப்போ என்னென்னா இதில் என்ன தப்பு நடந்திருக்குன்றதுனால எது கரெக்டுன்றதை நோக்கி ஓரளவுக்காவது எல்லாருக்கும் நகருது.
ம், ம், ம்.
முன்ன ஒரு சேனலு, ஒரு ரெண்டு சேனலு க்ரைம் ரிப்போர்ட்டரு இவங்களுக்கு மட்டுமே தெரியும், பிரிண்டில் இருக்க ரெண்டு பேர் தெரியும், அவங்களுக்கும் ரொம்ப தெரியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி க்ரைம் ரிப்போர்ட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீ ரேங்க்கு சொல்லணுன்னா கூட சொல்ல தெரியாது.
ம். ஓ! இந்த ம்.
நீங்கள் க்ரைம் தானே பார்க்குறீங்க, அப்போ க்ரைமில் வந்து போலீஸ் ரேங்க் சொல்லு, போலீஸை வந்து எப்படி எப்படி எடுக்கிறாங்க, என்னென்ன மெத்தடில் போலீஸ் கொண்டு வராங்க, எப்படி எப்படி உள்ளே வர்றாங்க, அப்புறம் கான்ஸ்டபிள்லேருந்து DGP வரைக்கும் ரேங்க்கு சொல்லு, அதெல்லாம் சொல்ல சொன்னால் தெரியாது.
ம், ம், ம். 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 ம்.
இன்னும் பல பேருக்கு யார் எங்கே பதவியில் இருக்காங்கன்னு தெரியாது. இன்னும் சில பேருக்கு சட்ட பிரிவுகள் இருக்குல்ல, அது கூட தெரியாது.
ம்.
சிஆர்பிசினா தெரியாது. டிராஃபிக் வயலேஷனுக்கும் க்ரைமுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது. இந்த மாதிரி பல இது இருக்குது வச்சிங்களேன்.
ம்.
இது ஏன் வந்தது, ஏன் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னே இது அவசியம் ஏன் வந்தது அப்படின்னா, இதற்கு முன்னே அவ்வளோ தப்பு நட நடந்தது.
ம். ம்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரி காவல்துறையில் பல வகைகளில் பதவிக்கு உள்ளே வருவாங்க. ஒன்று கீழ் மட்டத்தில் கான்ஸ்டபுளாக
ம்.
கிரேட் டூ அந்த மாதிரி இருந்து வருவாங்க. அது வந்து கா காவல்துறைக்கு ஆள் எடுக்கிறாங்கல்ல, சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலிமா எடுப்பாங்க.
ஆமா சார்.
அதில் வந்து ஆயுதப்படை, ஸ்பெஷல் போலீஸு, அப்புறம் அதுலேருந்து வில்லிங் கொடுத்து கான்ஸ்டபுளாக இதுக்குள்ளே வருவாங்க. கான்ஸ்டபிள் ரேங்கே இருப்பாங்க, ஸ்டேஷனுக்கு மாற்றுவாங்க, அப்படி வரும்.
ம்.
அதில் வர்ற ஒரு கிரேட் டூ, கிரேட் ஒன்று, ஏட்டையா, ஹெட் கான்ஸ்டபிள் தான் எட்டையா, எட்டையா தான் ஏட்டையா மாறினார்.
ஓகே. ஏட்டையாமா. ம்.
அது கூட ரொம்ப பேருக்கு தெரியாது. எட்டையா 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 எட்டையான்னு ஏட்டையா ஆகிட்டார்.
ம். ஏட்டையா.
அது ஹெட் கான்ஸ்டபிள். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் இவங்களுடைய அதிகபட்ச சர்வீஸு ஹெட் கான்ஸ்டபிளில் இருந்து கொஞ்சம் மேலே எஸ்ஐ எஸ்ஐயாக வரத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகிடுவாங்க.
ஓகே.
அவங்க சர்வீஸே முடிஞ்சிடும்.
ம், ம், ம்.
முப்பது வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷம். இல்லை சில பேர் எஸ்ஐ ஆவாங்க. எஸ்ஐக்கு முன்னாடி எஸ்எஸ்ஐன்னு ஒரு பொறுப்பு இருக்குது.
சீனியர்ஸ்.
எஸ்ஐக்கும் ஹெட் கான்ஸ்டபிளுக்கும் நடுவில் அந்த எஸ்எஸ்ஐ ஆனவுடனே ஒரு ஸ்டார் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
நீங்கள் போய் அந்த எக்ஸாம் ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் எடுத்து எழுதினோன்னே நீங்கள் எஸ்ஐயாக வந்துடலாம். அப்போ மோஸ்ட் சீனியர் எஸ்ஐயாக வந்துடுவார் அவர்.
ம்.
வந்து கொஞ்ச நாள்லேயே அவர் ரிட்டையர் ஆகிடுவார். இதோடு அவர் கதை முடிஞ்சிடும் கான்ஸ்டபிள்.
ஓகே.
அது இது ரெண்டாவது வகை எப்படி வர்றாங்க போலீஸ்குள்ளேன்னா எஸ்ஐயாக வருவாங்க.
பணிக்காலம் முடிஞ்சிரும். ம்.
குரூப் டூ எக்ஸாம் எழுதி எஸ்ஐயாக வருவாங்க. டைரக்ட் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசில் வருவாங்க. வந்தால் அவர் எது வரைக்கும் வருவார்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் வரைக்கும் வருவார். எஸ்ஐயாக இருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இன்ஸ்பெக்டர் ஆவார். இன்ஸ்பெக்டர் ஆகி இன்ஸ்பெக்டருக்கு நேரடி இதுவே கிடையாது. இன்ஸ்பெக்டர் ஆகிறவங்க எல்லாருமே பெரும்பாலும் டைரக்ட் எஸ்ஐயாக வந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறவங்க தான். அதனால தான் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க.
ம்.
ஆனால் நம்ம சினிமாவில் இருபது இருபத்தி ரெண்டு வயசில் இன்ஸ்பெக்டராக காமிப்பாங்க.
ஆ.
பல தடவை நான் சொல்லியிருக்கேன் அந்த இதெல்லாம் தயவு செய்து அதை வேலையை பண்ண. ஒன்று ஏசியாக போடு, ஏன்னா குரூப் ஒன்று எழுதி டேரெக்டாக அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்துடுவான்.
டைரக்ட் எஸ். ம்.
இல்லை ஐபிஎஸ்ஸாக கூட போடு, ஏஎஸ்பியாக வந்துடுவான் ஒரு சின்ன வயசுலேயே. இன்ஸ்பெக்டர் மட்டும் போடாத, ஏன்னா அது எஸ்ஐ ஆகி அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து நாற்பது வயசு அப்படி வரும்போது தான் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும்.
ம். அந்த டைம்ல தான் வரும்.
பண்ணாதீங்க அப்படின்னு.
ம்.
அப்போ குரூப் டூ எழுதி எஸ்ஐயாக செலக்ட் ஆகிறவர் அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இன்ஸ்பெக்டர் ஆவார். அப்புறம் அப்படியே இது பண்ணி அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆவார். அதுக்கு பிறகு டெபுட்டி கமிஷனருக்கு முன்னாடி ஏடிசின்னு வாங்க, அந்த இது அடிஷ்னல் டெப்டி கமிஷனர் அந்த மாதிரி இல்லாட்டி ஏடிஎஸ்பி ரூரலில் போயிட்டா அந்த லெவல் வந்து ரிட்டையர் ஆகிடுவாங்க.
ம்.
சில பேர் வயசு சின்ன வயசுலேயே சேர்ந்துருந்தாங்கன்னா சர்வீஸ்லாம் நல்லா இருந்ததுன்னா டிசி வரைக்கும் வருவாங்க.
ம்.
அது ரொம்ப ரேர். இது ரெண்டாவது பார்ட்டாச்சா. மூணாவது வந்து குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி உள்ளே வருவாங்க. வரும்போதே டிஎஸ்பி இல்லாட்டி சிட்டியில் உதவி கமிஷனர், இவங்களும் அப்படியே வந்து ஓரளவுக்கு டிசி இது தாண்டி ஒரு இது வரைக்கும் வருவாங்க. குரூப் ஒன்று எழுதி சில பேர் இது ஏடிஜி வரைக்கும் வந்திருக்காங்க அதிகபட்சம்.
ஓ!
தாமரை கண்ணன் ஒருத்தர் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் வந்து ரிட்டையர் ஆனார். அவர்லாம் குரூப் ஒன் ஆஃபீஸர்.
ம்.
இந்த மாதிரி குரூப் ஒன் எழுதி ஐஜி வரைக்கும் வரலாம்.
Okay sir.
இவங்க தான் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கன்ஃபர்டு ஐபிஎஸ்ன்னு மாறுவாங்க.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ இந்த மாதிரி வந்து வருவாங்க. தாசில்தாராக வந்து கா ஜாயின்ட் பண்ணி அவங்க வந்து ஐஏஎஸ் கன்ஃபர்டு ஐஏஎஸ் ஆவாங்க.
ம்.
ஐஏஎஸ் ரெண்டு வகை இருக்குது.
ஓகே.
இது மூணா நாலாவது வந்து டைரெக்டாக ஐபிஎஸ் பதவி எழுதி ஏஎஸ்பியாக தான் அவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க.
ம்.
அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படி தான், அடிஷ்னல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். அதுக்கு பிறகு அப்படி அப்படி அப்படியே வந்து எஸ்பி ஆவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அவங்க பதவி உயர்வு வரும். டெப்டி கமிஷனர் சிட்டியில், அடுத்து டிஐஜி, அடுத்து ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபின்னு.
ஓகே.
இது இந்த மாதிரி வர்றவங்க தான் டிஜிபியாக வர முடியும்.
ம்.
இவங்களுடைய பெரிய லட்சியமே என்ன இருக்குன்னா கமிஷனர் ஆகணும்.
ஓ!
ஏடிஜிபி ரேங்க் வரும்போது கமிஷனர், ஏடிஜிபினா பல பொசிஷன் இருக்குது. அதில் கமிஷனராக இருக்கிறது ஒரு பெரிய மரியாதை.
இப்ப அருண் வந்திருக்காரு அந்த மாரி.
ஐஜி அருண் இருக்கார்ல, city commissioner A D G P level minimum, maximum D G P.
ஆ. ம்.
மற்ற டிஸ்ட்ரிக்டில் இப்போ வந்து கோவை, மதுரை, நெல்லை இந்த மாதிரிலாம் வந்து ஐஜி ரேங்க்கில் இருக்கிறவங்க கமிஷனர் ஆகலாம்.
ம். ஓகே.
திருப்பூர் இதெல்லாம். இப்போ நெல்லையில் பார்த்தா டிஐஜி ரேங்க்கில் இருக்கவங்களே, அதாவது ஐஜிக்கும் கீழே இருக்கிற போஸ்டிங்கில் இருக்கவங்களே கமிஷனராக வச்சுருக்காங்க.
கமிஷன்.
இது ஒரு இதுனா, இதுக்கு அடுத்து dgp ஆகும் பொழுது சட்டம் ஒழுங்கு dgp ஆனால் மரியாதை.
ம், ம்.
dgp பல பொறுப்பு இருக்குது.
Okay sir.
Fire department D G P, food cell D G P, டான்ஜெட்கோவுக்கு இருப்பாங்க dgp, நிர்வாக அட்மின் dgp, இன்னும் அந்த மாதிரி பல இது இருக்குது.
ம். நிர்வாக ம், ம்.
ப்ரிசன் சிறைத்துறை dgp, இந்த மாதிரி பல dgp இருக்காங்க.
ம், ம். சரி.
அதில் இவங்க இந்த டிஜிபிகள் நான் சொன்னேனே இங்கே ஐஜி வரைக்கும் அந்த இது மாவட்ட எஸ்பி, டிஐஜி, ஐஜி இந்த ரேங்க்கு, கமிஷனர்கள், இது இல்லாமல் உளவுத்துறை, உளவுத்துறையில் ஐஜி ரேங்கில் இப்போ இருக்காங்க.
ம், ம், ம். ம். ஆமா.
ஏடிஜி ரேங்க் வரைக்கும் போடுவாங்க மேலே வந்தால் கூட ஏடிஜி ரேங்க்கு, இன்டர்னல் செக்யூரிட்டி, இன்னும் பல்வேறு நிர்வாக பிரிவு இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து சட்டம் ஒழுங்கு dgp ஹெச்ஓபிஎஃப்னு வாங்க.
ம்.
அது ஒரு பெருமைக்குரிய பதவி. அதனால் இந்த பதவிக்கு மட்டும் ஒரு அவங்களுக்கு வந்து எந்த கவர்மெண்ட் அரசியல் அதுக்குள்ளே பூரக்கூடாதுன்னு அந்த நியமனத்தை மட்டும் ஒரு மாதிரி இதுவாக வச்சுருக்காங்க.
ம்.
யூபிஎஸ்சி பட்டியல் அனுப்பி அந்த பட்டியலேருந்து மூணு பேரை அனுப்பி அதுலேருந்து நீங்கள் ஒரு ஆள் எடுத்துக்கங்கன்றது நடைமுறையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு என்ன இந்த இதுக்கும் யார் யார் போடுவாங்க.
ம்.
திடீர்னு ஜூனியர் ஒருத்தர் இருப்பார், அதை சர்வீஸுக்கு வந்து முப்பது வருஷம் பொறுத்து தான் இந்த பொசிஷனுக்கு வருவாங்க.
முப்பது ஆண்டு காலம். ம், ம்.
அப்போ இப்போ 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 எடுத்துக்கிட்டால் உதாரணம் சீமா அகர்வால் வந்து தொண்ணூறாவது வருஷம் வந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ச பணியில் சேர்றாங்க.
ம்.
அடுத்து இருக்கிற ரத்தோரும்
ராஜீவ்குமார்.
ராஜீவ்குமாரும் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்றில் இருக்கிறவங்க கூட ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம். ஓகே.
தொண்ணூற்றி ஒன்றில் சீமா அகர்வாலோட சேர்ந்தவங்க எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம், ம்.
இவங்களுக்கு கொஞ்சம் வயசு கம்மி அப்படின்றதுனால இவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு பேட்ச்சு தொண்ணூற்றி ஒன்று பேட்சில் எல்லாருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க. தொண்ணூற்றி ரெண்டு பேட்சில் கொஞ்சம் பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க. தொண்ணூற்றி மூணுலேயே ரிட்டையர்டு.
ம்.
தொண்ணூற்றி நாலில் வந்து இப்போ வன்னிய பெருமாள், வெங்கட்ராமன், அப்புறம் வான்கடைன்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர், மொத்தம் நாலு பேர் இருக்காங்க.
ம், ம்.
இவர் மகேஷ்குமார் அகர்வால் இவங்களாம் இருக்காங்க. Vanniya Perumal ninety two batch அவர்.
ஓகே.
இப்போ பார்த்தா தெரியுதா இந்த சர்வீஸு தொண்ணூறில் ஒரு ஒருத்தர், தொண்ணூற்றி ரெண்டில் மூணு பேர், அதோட தொண்ணூற்றி நாலில் மீதி ஒரு மூணு பேருன்னு.
ம், ம்.
இப்போ தொண்ணூற்றி நாலில் இருக்கிற வெங்கட்ராமனை கொண்டு போய் இப்போ பொறுப்பு டிஜி போட்டதுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுல்ல. முன்ன என்ன பண்ணுவாங்கன்னா டிஜிபியாக ஆக்கிடுவாங்க,
ஆமா. ஓ!
யாரும் கேட்க முடியாது.
பொறுப்பு டிஜிபின்றது வந்து ஒரு தற்காலிக ஆ.
அது பதவியே கிடையாது, அப்படி ஒரு பதவியே கிடையாது.
ம்.
அதுக்கு நான் அப்புறம் வரேன்.
ஓகே.
இப்போ இவரை வன்னிய பெருமா இவரையே தூக்கி வெங்கட்ராமனையே தூக்கி ஹெச்ஓபிஎஃப் ஆக்கி விட்ருவாங்க.
ஆ.
ஆக்கிட்டு திடீர்னு பா ஒரு வருஷம் பார்ப்பாங்க, நீ சரியில்லை போ, நீ வான்னு இன்னொருத்தரை கூப்பிட்டு அவருக்கு வே அப்போ ஒருத்தர் புதுசாக வந்திருப்பார் ஜூனியர், ஏடிஜிபிலேருந்து dgp வருஷத்துக்கு அப்புறம் ப்ரொமோஷன் வரல, அவரை தூக்கி ஆக்கிடுவாங்க.
ம். ஓகே.
அப்போ சீனியருக்கெலாம் அவருக்கு சல்யூட் அடித்து நிற்கணும், புரியுதா?
ம், ம்.
புதுசாக வேலைக்கு சேர்ந்த எஸ் இதையெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தர் ரிட்டையர் ஆகிடுவார்.
இந் இந்த நிலையினால தான் இவங்க எல்லாருமே இந்த க ஆ.
இப்போ ஜிவால் ரிட்டையர் ஆகிறார்ல, ஜிவாலை மறுபடியும் ஆலோசகராக போட்டுக்கிறது.
ம். ஓ!
புதுசாக dgp இருப்பார், ஜிவாலும் ஆலோசகராக இருப்பார்.
ம்.
அப்போ நீங்கள் யாருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்? புதுசாக வந்தவருக்கு என்ன மரியாதை இருக்குது?
இது ஒன்று பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி இப்போ வெங்கட்ராமனே ஹெச்ஓபிஎஃபாக இருக்கார் வச்சுக்கோங்க, இன்னொருத்தரை தூக்கி அவருக்கு இணையாக ஒரு ஒரு பதவி கொடுத்துருவாங்க, க்ரைம் DGP, இன்டெலிஜென்ட் DGP.
ம்.
இவரை டம்மி ஆகிட்டு அவர்கிட்ட அவர் ஆப்ரேட் பண்ணிகிட்ருப்பார். இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சது தான் பிரகாஷ் சிங் வழக்குன்றது.
ஓகே.
இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு வழக்கு போய் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் அப்படியே தீர்ப்பு வந்து அதில் இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலலாம் ஒரு இறுதி தீர்ப்பாக வருது. முதல்ல ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கணும். நாங்கள் இந்த பேனல் போதில்ல, ரெண்டு வருஷம் இருக்கணும்.
ம், ம்.
இந்த பேனல் போகிறதுக்கே தகுதி அவருக்கு ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருந்தால் தான் பேனலுக்கே பேர் போவோன்ற மாதிரி இருந்தது.
ஓ! சர்வீஸ்.
அப்புறம் அதெல்லாம் முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்போ இப்போ seema agarwal எடுத்திங்கன்னா ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமாக தான் இருக்குது.
ம்.
அப்போ பழைய உத்தரவு பிரகாரம் பார்த்தா அவங்களே வர முடியாது.
அவங்களும் கிடையாது. அந்த லிஸ்ட்ல வரமாட்டாங்க. ஆ.
அதனால பேசி ஆறு மாதம்.
ம்.
அப்போ ஆறு மாதம் சர்வீஸ் இருக்கிறவங்க வரலாம். இப்போ அபய்குமார் சிங்கனும் இருக்கார், நைன்ட்டி டூ பேட்ச்சு.
ஓகே.
அவருக்கு என்னென்னா நாலு மாதம் தான் சர்வீஸ் இருக்குது. இந்த ஜனவரி ரிட்டையர் ஆகிறாரு.
ஓ! அதனால அவரு ஆ.
அதனால் அவர் அந்த பேனல்லே வரல. அப்போ இந்த மாதிரி ஆறு மாதம்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் பிரகாரம் யார் இருந்தாலும் முப்பது வருஷம் சர்வீஸு, ஆறு மாதம் சர்வீஸ் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா அனுப்புங்க.
ம். ஓகே.
அதில் அவங்க வந்து லஞ்சம் வாங்குறது, முறைகேடு, சார்ஜு எதா இந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஒரு டாப் மோஸ்ட் சீனியர்கள் மூணு பேரை திருப்பி இவங்கள இவங்கள ஒருத்தரை எடுத்துக்கணும்னு அனுப்புவாங்க.
என்னென்ன இது இருக்குன்றத பார்த்துப்பாங்க. ஆ. ம். ஆ.
அவங்கள எடுத்த பிறகு ரெண்டு வருஷத்துக்கு அவங்கள கவர்மெண்ட்டே நினச்சாலும் மாற்ற முடியாது.
ம்.
இல்லாட்டி அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வரைக்கும்.
ஓகே.
இப்போ ஜிவாலு ஜூ ஜூனில் தான் முடியுது. ஆனால் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டு ஆகஸ்ட்டு, மூணு மாதம் எக்ஸ்டெண்டு அப்படியே விட்டாங்க.
ஆகஸ்ட். ம்.
ஆகஸ்ட்டில் அவர் ரிட்டையர் ஆகிட்டார்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி ரெண்டாவது அவருக்கு இணையாக யாரையும் போடக்கூடாது, அவரை அனுப்ப முடியாது.
ம்.
இந்த மாதிரி பல பாதுகாப்பு அந்த பதவிக்கு இருக்குது. இந்த நடைமுறைக்கு இப்போ ஜிவாலு ரிட்டையர் ஆக போகிறாரு ஆகஸ்ட்டில். அப்போனா ஜூன்லேயே பேனலை அனுப்பிச்சிடணும் யூபிஎஸ்சி.
ம்.
அவங்க அதுலேருந்து அனுப்பி கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் ஒரு இருபதாந்தேதி வாக்கில் பட்டியல் அனுப்பிச்சிடுவாங்க, மூணு பேர் பட்டியல். அப்போ ஜிவால் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே உட்காந்து மூணு பேரில் யாருன்னு செலக்ட் பண்ணி அவர் ரிட்டையர் ஆகிற அன்றைக்கி அவர் வந்து கை கொடுத்து, நேற்று பண்ணாங்கல்ல அந்த மாதிரி கை கொடுத்து அவர் பதவி ஏற்றுக்குவார்.
ம், ம்.
இந்த நடைமுறையில் தான் கையை வைக்கிறாங்க.
ஓகே. ஏன் சார் அப்படி கை வைக்கணும்? இப்ப இவ்ளோ பதினேழு பதினோரு பேர்ல அந்த முக்கியமா மூன்று நபர்கள் சொல்லக்கூடிய நிலையில, வெங்கட்ராமன அ இ நியமிக்குவதற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
வெங்கட்ராமனை தான் நியமிக்கணும்னு அர்த்தம்லாம் கிடையாது.
ஆ.
அவர்கள் இவங்க யாரோ வேணாம்னு நினைக்கிறாங்க.
ஓ!
இந்த பேனல் அனுப்பிச்சா இவங்க வருவாங்க, அதுக்கு பதிலாக பேனலே அனுப்பாமல் இருந்தால் பேனல் அனுப்பலை அப்படின்னு காரணம் காமிச்சிட்டு, ஆனால் ஒருத்தரை நியமிச்சாகணும்ல, அது பதிலாக நாங்கள் இவரை நியமிக்கிறோங்க அப்படின்னு தான் நடக்குது.
ஆ. ம், ம். ஆமா. ம்.
ஆனால் பேனல் அனுப்புனாதான் உங்கள் தப்பு தானே. ஒரு தப்பை நீங்களே உருவாக்கிட்டு அந்த தப்பை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு பதவியை பொறுப்பு டிஜிபின்னு ஒன்று உருவாக்கி பொறுப்பு கொடுக்குறீங்க.
ம். ம். ஓகே.
அண்ணாமலை பாணியில் சொன்னால் பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றார், கரெக்டாக?
ஓகே.
அப்போ கொடுக்குறாங்க. அவர் வந்து அதுக்கு தகுதி இல்லாதவரானா அவர் தகுதியானவர் தான்.
ம்.
சிறந்த மனிதர், நேர்மையாளர், அது எதுவுமே எந்த விதத்திலும் அவருக்கு இது கிடையாது.
ஓகே.
அவரை நீங்கள் தகுதி குறைவெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அந்த முறையாக நடக்கலைன்றது தான் பிரச்சனை. ஒருவேளை முறையாக நடந்து யூபிஎஸ்சியே மொதல் ரெண்டு பேர் வெங்கட்ராமனும் மற்றவங்களுக்கு தகுதி இல்லை, வெங்கட்ராமனும் அந்த லிஸ்ட்டில் இருக்கார், மூணு பேர் பட்டியலில் வெங்கட்ராமனும் சேர்த்து அனுப்பி இவங்க வெங்கட்ராமனை ஹெச்ஓபிஎஃப் ஆகியிருந்தால் யாரும் கேட்க போகிறதே இல்லை.
ஆ. ம். இப்ப இந்த பொறுப்பு டிஜிபின்ற வரும்பொழுது தான் எல்லாரும் விமர்சனம்.
இல்லாத ஒன்றை ஏன் உருவாக்குறீங்க, இல்லாத நடைமுறையை உருவாக்குறீங்கன்னு கேட்டால் அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துகிறேன் அப்படின்றாங்க.
ஆ. ஆ.
யார்?
ஓகே.
இவர்கள் யாரும் இல்லை, இந்த துதிப்பாடிகள்.
ம்.
என்னையா அப்படின்னு கேட்டால் ஊபியில் ஊபியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அப்படி தான் இருக்குது.
ஆ. இருக்கு. ம்.
ஏ ஊபியில் இருந்தால் நீங்கள் தான் வேறு கவர்மெண்ட் ஆச்சா, திராவிட மாடல் அரசு, அது பிஜேபி தப்பாக இது நடக்கிறான், அதை சுட்டி காமிங்க, திட்டுங்க, நீங்கள் தான் கரெக்டாக நடந்துட்டு வரீங்கல்ல.
ம்.
அது ஏடிஎம்கே பீரியட்லேருந்து ஜெயலலிதா பீரியட்லேருந்து அது கரெக்டாக போய்கிட்டே இருக்குது. அப்புறம் ஏன் திடீர்னு முடிவை மாற்றுறீங்க?
ம்.
அவன் பண்ணியிருக்கான், அது கோ கேஸ் கோர்ட்டில் இருக்குது, நம்மளும் பண்ணிட்டு அப்படியே தள்ளிட்டு போவோம் அப்படின்றது தப்பான விஷயம் இல்லை.
சார், இப்ப இதுல என்னன்னா, இப்படி பண்ணக்கூடாது, உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இருக்கு. இதையும் தாண்டி செய்றாங்கன்னா, அப்ப என்ன ஆதாயம் இருக்கிறது? முதலமைச்சர் இல்லாத நேரத்துல இப்படிலாம் நடக்குதுன்ற பேச்சுக்களும்.
முதலமைச்சர் இல்லாத நேரம் முதலமைச்சர் மீறிலாம் நடக்காது.
ஆ. ஆ.
முதலமைச்சருக்கும் ஒரு மாதிரி தகவல் கொடுத்துருப்பாங்க. அவருக்கு யார் தெரிய போகுது?
ஆ.
அவருக்கு என்ன சீமா அகர்வால் மேலே கோவமா, இல்லை ரத்தோர் மேலே கோவமா, இல்லை அபய் ராஜீவ்குமார் மேலே கோவமா?
ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவருக்கு சார் இந்த மாதிரி மாதிரி சார் இப்படி சார், சரி அப்படியா, ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை சரி ரைட் பண்ணுங்கன்ட்டு போயிருப்பார்.
ம்.
வேறு என்ன?
ஓகே.
அப்போ அவரும் வந்து ஏன் இந்த வேலைலாம் பண்ணுறீங்க, முறைப்படி என்ன இப்போ எட்டு பேர் பேனல் அனுப்பணும், எட்டு பேர் தான் இருக்காங்க, பேனல் அனுப்பணும், அனுப்பிச்சிடுங்க, ஏன் தேவையில்லாத பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த இதுவே இந்த இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது.
ம். ஆ.
அப்போ அவரை சம்மதிக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லி, சார் இதான் சார், இப்படி தான் சார், பார்த்துக்கலாம் சார், ஏம்பா வழக்குகளுக்கு ஆகிட போகுது சார், ஏற்கனவே ஊபி ஜார்க்கண்ட் எல்லாம் இருக்காங்க சார், அப்படியே ஆனால் கூட பார்த்துக்கலாம் சார், இந்த ஏன் இந்த இது.
ம்.
ஆனால் இன்னொரு சிக்கலில் மாட்டுறாங்க.
என்ன சிக்
உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் யாசர் அராஃபத்னு ஒருத்தர் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு வழக்கு போடுறார்.
ம்.
இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ண போகிறாங்க, பேனலை அனுப்பலை, பொறுப்பு டிஜின்னு போட போகிறாங்க, இது சட்ட நடைமுறை இல்லை அப்படின்னு வழக்கு போடுறார்.
ம்.
ஜட்ஜி பெஞ்சு, அது எஸ்எம் சுப்பிரமணியம் பெஞ்சு. யார் எஸ்எம் சுப்பிரமணியம்?
நீதிபதி.
அது தெரியும்.
ஆ.
யார் அவர்? Anna university matter, Ajithkumar மேட்ருலாம் அவர் தான் அதிரடி நீதிபதி அவர்.
Okay, okay. இந்த ம், ம். ஆ, ஆ.
அவர் வந்து என்ன பண்ணுறாரு, என்னப்பா இது சொல்லுங்கப்பா பதில், இந்த மாதிரி போட்டிருக்காருன்னொன்னா, ஐயா அதெல்லாம் இல்லைங்க ஐயா, ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா.
ம்.
சரி ப்ராசஸ் போதா போகுது, நான் அதுக்கு மேலே நீதிமன்றத்தில் தலையிடணும்னு அவசியம் இல்லை. அவங்களே வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும், ஏம்பா ப்ராசஸ் போதாம்பா, நீ சொல்கிறப்பெல்லாம் இல்லை, அதனால் வழக்கு தள்ளுபடி பண்ணுறேன், ஒருவேளை தப்பாக நடந்தால் நீ மீண்டும் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்து முடிச்சிடுறாங்க. ஆனால் ப்ராசஸ்ஸு போகல.
போல. ஓகே.
ப்ராசஸ் போகாதனால அங்கேருந்து இங்கே லிஸ்ட்டு வரல. லிஸ்ட்டு வராதனால டிஜி ரிட்டையர் ஆன அன்றைக்கி ஒருத்தரை போட்டே ஆகணும்.
ம்.
இவங்க பொறுப்பு DGP, அந்த யாசர் அராஃபத்து வழக்கறிஞர் சொன்ன மாதிரி பொறுப்பு DGP போட்டிருக்காங்க.
புரியுது.
இப்போ நீதிமன்றத்துக்கு இவர்கள் வந்து ஒரு தவறான தகவலை தானே கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ அந்த வழக்கு மறுபடியும் அவர் கொண்டு போனாருன்னா வழக்கை நீதிமன்றம் கேட்டால், ஏன்பா அன்றைக்கி இப்படி சொன்னீங்க, இன்றைக்கி என்ன அப்படி பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் இவங்க என்ன பண்ணுவாங்க? டைம் கேட்பாங்க. ஐயா ஏதோ நடந்துச்சு ஐயா, பேனல் அனுப்பிச்சிட்டோம், நேற்று முந்தானத்து ஏதாவது அனுப்பிச்சிருக்கலாம், அனுப்பிச்சாங்களா இல்லையா தெரியாது, அனுப்பிச்சிருக்கலாம்.
ம், ம்.
அப்படி அனுப்பிச்சிட்டோம் ஐயா, ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வந்துடும், அது வரைக்கும் கொஞ்சம் பர்மிட் பண்ணுங்கள், சிக்கலாகிடும் அப்படின்னா சரி ரைட்டு போங்க அப்படின்னு கூட பண்ணலாம்.
ம்.
இது ஒரு தவறான உதாரணம். நாளைக்கே இதே மாதிரி வேறு கவர்மெண்ட்டும் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே பண்ணியிருக்கோம் இல்லையா?
நம்மள நம்ம மாநிலத்த சுட்டிக்காட்டின்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம்.
சார், இப்ப மாநிலத்தில முக்கியமானது வந்து சட்டம் ஒழுங்கு. அப்ப அத அத வந்து பார்க்கிறவங்க முறையா வந்து நியமிக்கணும். இப்ப இவர் பொறுப்பு டிஜிபியா நியமிக்கிறாங்க. மறுபடியும் வேற ஒரு DGP வரும்பொழுது, அப்ப அந்த நம்ம மாநிலத்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்ற கையாள்றது, இப்போ ஒரு கு- அவங்களுக்குள்ளே ஒரு குளறுபடி வரும்ல சார்? அவங்க அ.
சட்டம் ஒழுங்கு குழப்பம் வந்து அது சட்டம் ஒழுங்கு இது அது ஒரு அடுக்குங்க.
ஆ.
லாண்ட் ஆர்டர் அடிச்சிருக்காரு, கமிஷனர்கள் இருக்காங்க, அது வாட்டில் அது போய்கிட்டு இருக்கும். ஆனாலும் இது ஒருங்கு ஒருமுகப்படுத்தி ஒரு ஹெச்ஓபிஎஃப் இருக்கணும். அதுக்கு ஒருத்தரை போடுறாங்க. அவர் பதவி இருக்கிற அன்றைக்கி எந்த டிஜிபியும் வரல, ஏடிஜிபிகள் வரல.
ஆ அதுக்கான அ வரல.
அப்போ அவர் என்ன ஆர்டர் போட்டு யார் எல்லாம் எப்படி பார்ப்பாங்க? இவர் பொறுப்பு DGP தானே, நாளைக்கே அவர் மாறுவார், இந்த ஆர்டரை நம்ம ஒபே பண்ணணுமா அப்படின்னு கூட எண்ணம் வரலாம்.
ம். ஓ! ஆ.
வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற.
ஒருவேள முதல்வர் இருந்திருந்தார்ன்னா, இதெல்லாம் இந்த மாரி வராம இருந்திருப்பாங்களா சார்?
அதெல்லாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாதுங்க.
அ. அ.
முதல்வர் போகிறதுக்கு முன்னாடி தானே டிஜி ரிட்டையர் ஆகிறாரு.
ம்.
முதல்வரை தானே வெங்கட்ராமன் பார்க்குறாரு.
ஆமா.
அப்புறம் முதல்வர் இருந்திருந்தான்றீங்க, எதுக்கு போய் அவர் பார்க்கணும் வெங்கட்ராமனை?
ம்.
முதல்வர் கையெழுத்து போடாமல் எப்படிங்க இது வரும்? ஃபைல் முதல்வர் கையெழுத்து போடாமல் எப்படி மூவ் ஆகும்? இவர் நியமனம் எப்படிங்க வரும்?
ஆமா.
அப்புறம் முதல்வர் இருந்திருந்தால்னா என்ன? அந்த வார்த்தையே தேவையில்லாத வார்த்தை இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அவருக்கு ஏதாவது சொல்லப்பட்டிருக்கும், இல்லை சார் பார்த்துக்கலாம் சார், அப்படி பண்ணலாம் சார், இப்படி பண்ணலாம் சார்னு, இந்த வழக்கு அப்படி போவோம் சார், இது ஒரு ஆறு மாதம் இழுக்கும், அது வரைக்கும் நம்ம இஷ்டப்பட்ட டிஜிபியை வச்சுக்கலாம் சார், அப்படி இப்படின்னு.
ம், ம். ம். ஆ.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி இழுக்கிற மாதிரி எனக்கு வாய்ப்பாக தெரியல.
ம்.
ஏன்னா நீங்கள் உச்சநீதிமன்றம்னா போனால் கூட அது இழுக்கும், ஏற்கனவே இருக்குது ஊபி வழக்கு அது இதுன்னு இருக்குது, அதோடு சேர்ந்து ஃபைலை வச்சுக்குவாங்கன்னு. ஆனால் இங்கே மதுரை கிளையில் இருக்க அது கையில் எடுத்துச்சுன்னா அதனால் அது ஒரு சிக்கல் இருக்குது.
ஓகே. ம்.
இன்னொன்று, இது இப்படி நடக்க வேண்டிய அவசியமே இல்லை, முறையாகவே போயிட்டுருக்கலாம்.
முறையா தேர்ந்தெடுத்திருந்தா ம்.
இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பேரை கெடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஊபியை காரணம் காமிக்கிறாங்க. ஊபி வந்து பண்ணுறாங்கன்னா தப்பு தானே அது.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல அவங்க மேலே, தப்பை வந்து காரணம் காமிச்சு நம்மளும் அதே தப்பு பண்ணுறோன்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஓபி இன்னொரு பெரிய தப்பு பண்ணி வச்சுருக்கானே, சட்டத்தையே திருத்திட்டான்.
ம்.
உச்சநீதிமன்ற சட்டத்தையே இவர் திருத்தி நம்மளே நியமிச்சிக்கலாம், யூபிஎஸ்சிலாம் அனுப்ப தேவையில்ல, இங்கேயே ஒரு குழு போட்டு நம்மளே நியமிச்சிக்கலான்னு சட்டத்தை திருத்திட்டாங்க. அப்படி திருத்தவே முடியாது.
ம்.
ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன் அரசமைப்பு சட்டம் நூற்றி நாற்பத்தொன்று பிரகாரம் உச்சநீதிமன்ற தீர்ப்புன்றது அரசமைப்பு சட்டம் மாதிரி. அதை நீங்கள் மாற்றணுன்னா மத்திய அரசு தான் பண்ண முடியும்.
ஓகே.
நீங்களாம் இஷ்டத்துக்கு மாநிலங்கள் பண்ண முடியாது. மாநிலங்கள் ஒபே பண்ணி ஆகணும்.
ம், ம்.
அதே மீறி பண்ணுறாங்க. அது அங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க தண்டகர்மாந்திரமாகறாங்க. ஒரு எதிர்ப்பை மட்டும் தெரிவிச்சுட்டு கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், இந்த கம்யூனிஸ்டுலாம் போராடுறாங்களா, கண்டிக்கின்றோம் கண், அவ்வளோதான். அப்புறம் கண்டிக்கின்றோம், அவ்வளோதான், விட்டாச்சு.
நீங்க சொன்ன மாரி அப்ப நம்ம மாநிலத்தில ஏன் சார் இந்த விவகாரத்துக்கு கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுக்கல?
எந்த விவகாரத்துக்கு குரல் கொடுத்துக்கிறாங்க? இந்த விவகாரத்துக்கு குரல் கொடுக்கலன்னு கேட்குறீங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஒரு சாம்சங்கில் சங்கம் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு சொந்த மேட்டருக்கே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
அவங்க நின்னு தான் சார் அந்த ஆ.
நன்றி மட்டும் போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க போயிட்டு. ஆ
அவங்க நின்னு தான் சார் அந்த போராட்டத்த முன்னெடுத்து நடத்துனாங்க.
எந்த போராட்டத்தை
நீங்க சொன்னது சாம்சங்.
முன்னின்றார்கள்?
ம்.
சங்கம் எதுக்காக முன்னின்றார்கள்? சங்கம் கட்டணும்னு. சங்கம் கட்டினாங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடியே திரும்ப ஃபோனை போட்டு வர்றீங்களா, எங்கே முதல்வரை பார்க்க, எதுக்கு, நன்றி சொல்லிடுவோம்.
ம்.
ஏங்க ஒன்றும் சங்கமே வரல, நன்றி சொல்லிடுவோங்க, சங்கம் வந்துடும். போய் நன்றிலாம் சொன்னாங்க. எங்கே வந்துச்சு சங்கம்? ஆனால் அவர் கே பாலகிருஷ்ணன் நான் ஏமாந்துட்டேன், இந்த திருமா பேச்சை கேட்டு ஏமாந்துட்டேன், அவர் தான் என்னை ஃபோன் போட்டு கூப்பிட்டாருன்னு மாநாட்டில் ஒத்துக்கிட்டாரு.
ம்.
எது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பண பலன்கள் கிடச்சிச்சா? கம்யூனிஸ்டுகள் தானே போராடுறாங்க, கிடைச்சதா? பத்து ரூபா மேட்ரு இருக்குல்ல டாஸ்மாக்கு, கம்யூனிஸ்டுகள் சங்கம் தானே போராடிச்சு, ஏதாவது தீர்வு வந்துச்சா? வேங்கைவயல் தீர்வு வந்துச்சா? பரந்தூர் தீர்வு வந்துச்சா? மின்கட்டண உயர்வு தீர்வு வந்துச்சா? தனியார் மயமாக்கலுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க, தீர்வு வந்துச்சா?
சார் லிஸ்ட்டு பெருசா போயிட்டே இருக்கு சார்.
அஜித்குமார் மேட்ரு தீர்வு வந்துச்சா? அடிக்கினே போகலாம். அதனால் அதெல்லாம் அவர்கள் சும்மா பாயிண்ட் ஓட்டம்னு உட்காந்துருப்பாங்க, பாயிண்ட் ஓட்டம்னு. இன்னொன்று அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரில.
ம்.
பாதி அரசியல்வாதிகளுக்கு இந்த நடைமுறையே தெரியாது. இப்போ நீங்கள் கேட்டிங்களா ஆரம்பத்தில், சார் dgp தானே சார், எந்த dgp தான் என்ன, dgp தானே சார் அவரும், அவர் மட்டும் என்ன பாவம் பண்ணாருன்ற அந்த மாதிரி தான். நம்ம ரிப்போர்ட்டுங்களை கேட்டால் அப்படி தான் சொல்லுவான். கேளுங்களேன், அவர் போயிட்டார் இவர் வந்துட்டார், என்ன இப்போ உன் இஷ்டத்துக்கு போடுவாங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியாது நடைமுறை. அதனால் என்ன இதை வச்சு தான் இவங்க ஓட்டுறாங்க.
சார்.
அண்ணாமலை ஒருத்தர் தானே இங்கே கேட்டார், வேறு எந்த கட்சி தலைவர் கேட்டாங்க?
ம்.
அண்ணாமலை ஐபிஎஸ்ஸாக இருக்கிறதுனால அவருக்கு அந்த நடைமுறை தெரியுது, போட்டு பொழக்கிறாரு. நாங்கள் அந்த இது துறையில் இருந்தனால தொடர்ச்சியாக இந்த இதை ஃபாலோ பண்ணுறதுனால இந்த நடைமுறை தெரியுது. இது இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு வழக்கு இருக்குது. ஜூலை மாதம் தலைமை நீதிபதி அமர்வில் இந்த இது இந்த இவங்க இந்த ஊபி பண்ணுறது மற்றதுக்கு எதிராக வழக்கு இருக்குது.
ம், ம்.
திரிபுரா பண்ண இதே மாதிரி நியமிக்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வழக்கு இருக்குது. இந்த மாதிரி வழக்குகள் இருந்துகிட்டு இருக்குது, கண்டெம்ட்டு. அதுதான் இவங்க நம்மள்தான் பத்தோட ப நம்மள்தான் ஒரு வழக்கு இருக்க போகுது. என்ன இப்போ அந்த எண்ணம் தான்.
அந்த எண்ணத்துல தான் இப்படி
ஆனால் இவர்கள் ஏற்கனவே இங்கே உரண்டை இழுத்து வச்சுக்கிறாங்க மதுரை கிளையில்.
மதுரைக்கு.
அது என்ன ஆகும் தெரியாது. மற்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
கிடையாது. ம்.
இன்னும் நீங்கள் அரசியல்வாதிகள் குரல் கொடுக்குறாங்க உடனே. இப்போ கேஎஸ்ஆர் அவர் ட்வீட் பண்ணுறாரு, அவரும் கண்டெம்ட்டு போகிறேன்றாரு.
ம். ம்.
இந்த இவங்க டிஜிபிகள் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அவங்கள கூட யாராவது போகலாம்.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ உச்சநீதிமன்றமே யாராவது போய் உடனே உச்சநீதிமன்றம் எடுத்துக்கிச்சுன்னா என்ன நினச்சினுக்கிறீங்க, எல்லாருமே இதே வேலை பண்ணுகிறீங்க, எடு அந்த வழக்கெடு அப்படின்ட்டு பட்டுன்னு ஒரு ஆர்டரை போட்டால் என்ன பண்ணுவீங்க? அதனால் இவர் வந்து ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ பொறுப்பு டிஜிபியாக இருப்பார். இல்லை அப்படியே இது போய் உச்சநீதிமன்றம் லேட் ஆகி ஆறு மாதம் கூட இருக்கலாம். அதனால் அதை அதை நம்பி தான் அந்த நடைமுறையெல்லாம் மீறினது.
சார், பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.